ஒரு கட்டுப்பாட்டுல உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு 12 மணிக்கு கேக் வெட்டி கொண்டாடி கூட போறதுக்கு இவங்க தயாரா தான் இருப்பாங்க.
மேடம், அவங்க எல்லாம் பாதுகாப்போட உட்காந்துருக்காங்க மேடம். எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நாங்க உட்காந்துருக்கோம் மேடம்.
இல்ல இல்ல, அப்படி
நான் வந்து தமிழ்நாடு சந்தன மரம் மற்றும் செம்மர வளர்ப்பு விவசாயிகள் சங்கத்திலிருந்து வரேன். இந்த வருஷம் வேளாண் நிதிநிலை அறிக்கையில மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் வந்து சந்தன மரம் செம்மரம் விற்பனை மற்றும் கட்டிங் பர்மிட் இது ரிலேட்டடாக இருக்கிற ஹேர்டல்ஸ் எல்லாம் நீக்கி ஈஸ் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு வேளாண் காடுகள்னு ஒரு புதிய கொள்கை உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அறிக்கை மட்டும் தான் வந்திருக்கு, இன்னும் எதுவும் அமலுக்கு வரல. அது எவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படின்றது உங்க மூலியமா தெரிஞ்சுக்க விரும்புறோம். அடுத்தது வந்துங்க, சந்தன மர விற்பனையை வந்து ஈஸியாக்கி கொடுக்குறோம். இப்போ வந்து கவர்மெண்ட் கிட்ட மட்டும்தான் விற்கணும், கட்டிங் பர்மிட் வாங்கணும். கட்டிங் பர்மிட் வாங்கணும்னா நில உடைமை சான்று வேணும். நில உடைமை சான்று வந்து உங்க கலெக்டர் வரைக்கும் வந்து அப்ரூவல் ஆனாதான் இப்போ நில உடைமை சான்று கிடைக்குதுங்க. நில உடைமை சான்று வாங்குறதுக்கே 2 வருஷம் அலையிறவங்களாம் இருக்காங்க. ஸோ இவ்வளோ ப்ரொசீஜரல் ஹர்டில்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பிசிசிஎஃப் தலைமையில ஒரு கமிட்டி போட்டாங்க. அதோடைய லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறோங்க. அதுக்கடுத்தது அதுக்கப்புறம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற sandalwood எல்லாம் வந்து ப்ரொக்யூர் பண்றதே இல்லை ஃபாரஸ்ட்ல. ஏன்னா அவங்க வந்து சேலம் டிப்போல இடம் இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு சில விவசாயிக்கு மட்டும் சத்தியமங்கலம் டிப்போ அனுப்பிச்சிருக்காங்க. பட் நிறைய விவசாயிகள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை ப்ரொக்யூர் பண்ணி பேமெண்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஜென்ரலாக சாண்டல் பொறுத்த வரைக்கும் திருட்டு ரொம்ப அதிகமா இருக்குங்க. அவர் 5 வருஷம் மரத்தை கூட கட் பண்ணி கட் பண்ணி ரொம்ப டேமேஜ் பண்ணி போட்டு போயிடும். விட்டு குவாலிட்டியாக இருந்தால் மெச்சூர் ஆகிறத எடுத்துட்டு போயிடும். அது வந்து loss of property. Just cut பண்ணி போட்டு போனா அது damage of property. Damage of ப்ராப்பர்ட்டினா FIR போட மாட்டேன்னு சொல்றாங்க. sandalwood னு சொல்லிட்டு இந்த வுட் வந்து sandalwood தான் ஃபாரஸ்ட் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. எப்படியா போலீஸ் வந்து தட்டி கழிச்சுறாங்க. எஃப்ஐஆர் போடுறதே இல்லை. எஃப்ஐஆர் போட்டால் தான் அக்கௌண்டபிலிட்டியே வரும் இல்லைங்களா? ஸோ இதை கொஞ்சம் அப்புறம் பயிர்கடன்ல வந்து செம்மரம் வருதுங்க, சந்தன மரம் வர்றதே இல்லை. அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும். செம்மரம் வருதுன்னா சந்தன மரமும் பண்ணலாமே. ஏன்னா இது வந்து மூலிகை பயிர் கேட்டகரியிலையும் வருது.
இது யாரு சொல்வீங்க?
சந்தன மரம் ஃபாரஸ்ட்ல ஓப்பன் மார்க்கெட்னா வெளியில தான் போகுது.
மார்க்கெட்டுக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்கன்னா எல்லாமே ஈஸியா போயிருங்க.
அதான் கேஸ் இருக்கும்போது அவங்க கவர்மெண்ட் சேல் பண்ணா தான் ஓப்பன் மார்க்கெட். ஓப்பன் மார்க்கெட்ல வாங்கலாம், விற்கிறது இல்லை.
இல்ல செல் பண்றதுங்க. இந்த வேளாண் காடுகள் கொள்கையில வந்து ஃப்ரீ மார்க்கெட் கொடுக்குற மாதிரி பேசுறாங்க.
இல்ல, அவங்க சட்டம்
அது சீக்கிரமா அமல் பண்ணியிருந்தா வெயிட் பண்ற விவசாயிகளுக்கு நீங்க அந்த ரெக்கமெண்டேஷன் பாஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது எவ்வளவு சீக்கிரம் பண்ணுவாங்க. அது பண்ணோம்னா அது நிறைய பாலிசி மேட்டர்.
பாப்போம் சார். அடுத்தது.
Okay ma'am.
நீங்க வளர்த்த மரம் நீங்க உபயோகப்படுத்த முடியாத நீங்க வளர்க்க போறீங்களா? நீங்க வளர்த்த பயிர் நீங்க சாப்பிட முடியாத நீங்க வளர்க்க போறீங்களா? இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு என்னன்னா அந்த பிரிட்டிஷ் காலத்துல பண்ண ரூல்ஸ் அப்படியே தள்ளி வந்துட்டோம். If they have to make a living, if they have to feed their children, if they have to raise their children as future citizens of this country, it's extremely important that there must be tree-based agriculture, because if there are no trees, there is no any kind of exigency. I know we are talking about agricultural insurance and this and that. The tree is the insurance for the farmer. If we make up our minds today, if the government policies assist this, we can turn this around in a matter of 15 to 25 years. It needs a commitment like that.